Hi friends, welcome Vanikarthikitchen. நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேரமாக எழுந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 11:30க்கு மேலே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டோம். தம்பியும் பாப்பாவும் காலையில் எழுந்துக்கவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 10:30க்கு மேலே ஆகிட்டதுனால இனிமேல் குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பி போங்காட்டி லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு ஈவினிங் போய்க்கலான்னு சொல்லிட்டு பிளானை சேஞ்ச் பண்ணியாச்சு. இன்றைக்கி நியூ இயர் அப்படிங்கிறதுனால சரி காலையிலேயே ஏதாவது ஸ்வீட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை தான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். எப்போவுமே ஜவ்வரிசி பாயாசம் இல்லைன்னா பருப்பு பாயாசம் வச்சு மெதுவடை போட்டுருவேன். இன்றைக்கி சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை பண்ணியிருந்தேன். நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருந்தேன். பாசிப்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எதில் பாசிப்பருப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்தால் போதும். 100 கிராம் பாசிப்பருப்புக்கு 2.5 கப் அளவு வெல்லம் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு எடுத்தால் போதும். இது கம்பி பதம்லாம் தேவையில்லை. காலையில் டிஃபனுக்கு பொங்கலும் சட்னி சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் காலையில் டிஃபனுக்கு அடிக்கடி பொங்கல் தான் பண்ணுறது. ஏன்னா தம்பியும் பாப்பாவுக்கும் பொங்கல்னால் ரொம்ப பிடிக்கும். நம்ம பருப்பு எடுத்த அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவா சேர்த்துட்டு நல்லா நெய்யில் வறுத்துக்கலாம். ரவா கூடயே 1 கப் அளவுக்கு தேங்காய் பூவும் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது லைட்டாக வறுத்தோடனே நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பும் இது கூட சேர்த்துட்டு கைவிடாமல் கலரிக்கலாம். பாசிப்பருப்பு தண்ணி போல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ரவை நல்லா வேகணும் இல்லைங்களா, அதுக்கு தண்ணி எப்படியா இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணணும். பாசிப்பருப்பில் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே நம்மளுக்கு ரவா வேக வேக நல்லா திக்காக வந்துடும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகும் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ரவா வறுக்கிறப்பவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு 100 கிராம் பருப்புக்கு ஒரு 100 கிராம் நெய் கண்டிப்பாக வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு சிட்டிகை ஏலக்காய் பவுடர், ஒரு 10 முந்திரியும் நெய்யில் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ட்ரை கிரேப்ஸ் சேர்க்கல, எங்களுக்கு முந்திரி மட்டும்தான் பிடிக்கும், அதனால் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா அல்வா பதத்துக்கு வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது செய்யறதுக்கு ஒரு 20 நிமிஷமாவது ஆகும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நான் நெய் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா சாப்பிட்றப்ப ரொம்ப திகட்டிருன்னு சொல்லிட்டு கம்மியாக தான் நெய் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு எங்கள் குட்டி பாப்பா தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டா. அல்வா கேசரி இதெல்லாம் விடவே ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கலுக்கு எப்போவுமே இந்த மாதிரி பொங்கல் நல்லா கொதி வந்த அப்புறம் அந்த மேலே இருக்க தண்ணி எடுத்து நம்ம கீழே ஊற்றிட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். எப்போவுமே அரிசி பருப்பு இதெல்லாம் போட்டுட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வைக்கக்கூடாது. அப்படி வச்சா பொங்கல் டேஸ்ட்டாக வரவே வராது. கொஞ்சம் நேரம் நல்லா பொங்கல் வெந்து வர வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தாலே பொங்கல் சூப்பராக வந்துடும். நான் இன்றைக்கி பொங்கல் வைக்கிறப்ப ஒரே ஒரு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரகம், மிளகு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா நெய்யில் வறுத்துட்டு சேர்த்தோன்னா பொங்கல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சட்னி பண்ணிவிட்டு சாம்பாருக்கு இருந்த காயெல்லாம் சேர்த்துட்டு கதம்ப சாம்பார் மாதிரி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டைம் பொங்கல் வைக்கிறப்ப இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பொங்கல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்போவுமே பெருசாக நியூ இயர்லாம் செலிப்ரேட் பண்ணுறதில்ல. காலையில் எழுந்து நேரமாக குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். ஏதாவது மூவி வந்துருந்துச்சுன்னா மூவிக்கு போவோம், அவ்வளோதான். நியூ இயர் அன்றைக்கி நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாம்பாருமே ஆல்மோஸ்ட் ரெடி. இனி சாப்பிட்ற வேலை மட்டும்தான். என்றைக்கு நம்ம நேரமாக சமைக்கிறோமோ அன்றைக்கி யாருக்குமே பசிக்காது. நம்ம கொஞ்சம் லேட்டாக எழுந்து சமையல் வேலை லேட்டாக ஆரம்பித்தோம் அப்படின்னா அன்றைக்கி எல்லாருக்குமே பசி எடுத்துக்கும். நான் காலையில் நேரமாகவே சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிட்டா யாருமே பசி இல்லை, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி போங்க எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நியூ இயர் அன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். நீங்கள் என்னெல்லாம் குக் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.